பகவானுடைய நாமம் அணுகுண்டுவின் சக்தி வாய்ந்தது. இன்றைக்கு நாம் பார்க்கிறோம் அல்லவா, எங்கு பார்த்தால் சின்ன அணுகுண்டு பெரிய அணுகுண்டு சதா அங்கங்கு விழுந்து பெரும் சேதங்களை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறது. அதைவிட பல மடங்கு சக்தி வாய்ந்தது இந்த நாமகுண்டு. இந்த சக்தி ஆக்கப்பூர்வமான சக்தி, நம்மை தூய்மைப்படுத்தும் சக்தி, நமக்குள்ளே இறங்கி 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 நம்மை ஆற்றல் மிக்கவர்களாக செய்யும் சக்தி, நம்மை இறை நிலைக்கு கூப்பிட்டு செல்லும், அழைத்து செல்லும், கையை பிடித்து அழைத்து செல்லும் சக்தி இது. இந்த நாமத்தை மிக எளிமையாக நமக்கு அவர் தந்துவிட்டதால் இந்த நாமத்தின் அருமையை நிறைய பேர் அறிந்து கொள்ளாமல் இருக்கிறோம்.